ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது ரிப்போர்ட் வந்து முதலமைச்சருக்கு போக போகுது. பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான ரிப்போர்ட்டு. பள்ளி கல்வித்துறையில் எவ்வளவு ஆசிரியர்கள் வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன குறைபாடுகள் பள்ளிக்கூடங்களில் இருக்குது, கழிப்பறைகள், நூலக வசதி, ஆய்வக வசதி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ இன்னும் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து முதலமைச்சருக்கு வந்து சமர்ப்பிக்க போகிறதா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்திருக்காரு. இது மூலமாக நமக்கான மகிழ்ச்சி செய்தி என்ன அப்படின்னா, இன்னும் நிறைய ஆசிரியர் காலி பணியிடங்கள் நமக்கு வேக்கண்ட் ஆகிறதுக்கு வேக்கண்ட்டாக இருக்குது. அது வந்து முதலமைச்சருக்கு அறிக்கையாக போக போகுது. அதன் மூலமாக நியூ வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதாவது ரெண்டு வருஷமாக இந்த ஆய்வறிக்கையை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ரெண்டு வருடங்களாக ரெடி பண்ண இந்த ரிப்போர்ட்டை இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ஆய்வு மேற்கொண்டு அந்த அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய தேவைகள் குறித்து கேட்டறிந்து ஒரு தொகுதிக்கு ஒரு அரசு பள்ளி வீதம் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இரநூத்தி முப்பத்தி நாலு பள்ளிக்கூடங்களை ஆய்வு பண்ணி முதலமைச்சர்கிட்ட இந்த அறிக்கை வந்து சமர்ப்பிக்க போகிறாங்க. ஸோ அதில் பல்வேறு திட்டங்கள் வந்து ஏற்கனவே நிறைவேற்றிட்டதாகவும் இன்னும் சில திட்டங்கள் நிறைவேற போக போகும் நிறைவேகும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு கோடி மதிப்பிலான பதினாலாயிரத்தி நூற்றி ஒம்பது பணிகள் இது வரைக்கும் நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும், மீதமுள்ள பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டும் நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஆய்வின் போது பள்ளியின் அடிப்படை கட்டமைப்புகள், ஆசிரியர்கள், பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பள்ளி கல்வித்துறைக்கு தேவையான எழுபத்தேழு வகை பொருள்கள் குறித்து கள விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அறிக்கை முதல்வர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதன் மூலமாக ஆசிரியர் ரெக்யூர்மெண்ட்டுக்கான வேக்கன்சியை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய ரெக்யூர்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். இதுக்காக தொடர்ந்து வருடக்கணக்கில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய தேர்வர்களுக்கு இது உண்மையாகவே ஒரு ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.